வாழ்த்த வாழ்க. ஆத்மேஸ்வரன் ஆதிசித்தன் குழு சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முத்தப்பரின் அருளாலும் எங்கள் குரு திரு ஆத்மேஸ்வரர் அவர்களின் ஆசியோடும் வழிகாட்டுதோடும் நாம வாரந்தோறும் தொடர்ந்து பார்த்துட்டு வரக்கூடிய 63 நாயன்மார்கள் பற்றிய தொடர் பதிவில் இன்று நாம் சிந்திக்க இருப்பது இறைவனையே கல்லால் அடித்த ஒருவர் நாயன்மார்கள் வரிசையில் இடம் பிடித்த வரலாறு பற்றிதான். அவர்தான் சாக்கிய நாயனார்.
காஞ்சிபுரத்தில் திருச்சங்கமங்கை என்ற ஊரில் வேளாளர் மரபில் பிறந்த இவருடைய இயற்பெயர் என்னவென்று தெரியவில்லை. சாக்கியர் என்பது இவரது காரண பெயர். அதன் காரணம் என்ன என்பது கதையிலேயே புரிஞ்சிடும். இவருக்கு இறை தேடல் என்பது சின்ன வயசுலயே அதிகமா இருந்துச்சு. கடவுள்னா யாரு, அவருடைய தன்மை என்ன, நடக்கக்கூடிய எல்லா செயலுக்குமே என்ன காரணம், அதற்கு என்ன பலன், பிறப்பு இறப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை எப்படி கிடைக்கும், இப்படி நிறைய கேள்விகள் அவருக்கு இருந்தது. அதன் காரணமா அவர் நிறைய புத்தகங்களை தேடி படிக்க ஆரம்பித்தார். அந்த சமயத்துல காஞ்சிபுரத்துல பௌத்த மதம் ஓங்கி இருந்துச்சு. அதன் கொள்கைகளால் கவரப்பட்டு நிறைய பேர் பௌத்த மதம் மாறினாங்க. சாக்கியரும் மதம் மாறினாரு. காஞ்சிபுரம் சென்று அங்கு பௌத்த மடத்துல சேர்ந்து அவங்களோட மதத்திற்கு தக்கவாறு தன்னை மாத்திக்கிட்டு அவரின் தேடுதலை தொடர்ந்தாரு. அவர்களின் அனைத்து நூல்களையும் ஆழ்ந்து படித்து அதுல புலமையும் பெற்றார். அதனால தான் அந்த மதத்தின் பேராலேயே சாக்கியர்னு அழைக்கப்பட்டார். அவ்வளவு படித்தும் அவருடைய தேடுதலுக்கான பதில் அங்க கிடைக்கல. அதனால பௌத்த மதம் தாண்டி அங்கேயே இருந்தபடி சைவ சமய நூல்களை படிக்க ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சதுமே அவருக்கு ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுது. ஒரு செயல் இருக்கு அப்படின்னா அதை செய்வதற்கு ஒருத்தர் கண்டிப்பா இருக்கணும். செயலும் செய்பவனும் இருந்தாங்கன்னா அந்த செயலுக்கான பலன் கண்டிப்பா இருக்கும். அந்த பலனை செய்தவருக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கணும் இல்லையா? அப்படிப்பட்டவர் தான் இறைவன். இந்த நான்கு விஷயமுமே ஒருங்கே கொண்டதுதான் உண்மையான சமயம். அந்த நான்கும் சைவம் இல்லாது வேறு எந்த மதத்திலும் இல்லை என்பதை நல்லாவே உணர்ந்தார். நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நம்மால் செய்யப்படுபவை இல்லை, இறைவனால், அந்த ஈசனால் நடத்தப்படுபவை தான். அனைத்தையுமே நிர்ணயிப்பவர் அவர் மட்டுமே தான்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த கேள்விக்கான பதில தானே அவர் தேடிக்கிட்டு இருந்தாரு. அந்த கணம் முதல் அவர் மனம் சைவ சமயத்தை பின்பற்றிடுச்சு.
இறைவனை சரணாகதி அடைந்தால் மட்டுமே, அதாவது சிவனை சரணாகதி அடைந்தால் மட்டுமே அனைத்தும் சாத்தியம் என்பதை உணர்ந்தாரு. அதுல இருந்து மனதால் சிவனை தொழ ஆரம்பிச்சிட்டார். நிறைய நூல்களை படித்து இறைவனை தேடியதால் அவருக்கு இறை தத்துவமும் நல்லா புரிஞ்சுது. நம்ம எந்நிலையில் இருந்தாலும் எக்கோலம் கொண்டாலும், அதாவது நம்முடைய வெளித்தோற்றம் எப்படி இருந்தாலும் அது இறைவனுக்கு முக்கியம் இல்லை. நம் மனதால் அவரிடம் சரணாகதி அடைவது மட்டும்தான் முக்கியம். நம் தோற்றம் அப்படின்றது உண்மை கிடையாது. நம் மனதின் அன்புக்கும் நம்மளுடைய நம்பிக்கைக்கு மட்டுமே அவர் கட்டுப்படுவார். எனவே பௌத்த மதம் அடையாளமாய் இருந்த அவருடைய தோற்றத்தை அவர் மாத்திக்கவே இல்லை. புறத்தோற்றத்தாலே நிறைய கோயில்களுக்கு அவரால் போக முடியல. அதனால மனதில் சிவனை தியானம் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. உருவமாகவும் அருவமாகவும் இருப்பவர் ஈசன் ஒருவர் தானே. ஒரு நாள் அவர் நடந்து போயிட்டு இருந்தப்போ ஒரு வெட்ட வெளியில ஒரு சிவலிங்கத்தை பாக்குறாரு. பார்த்த மாத்திரத்திலே ஒரு பரவசம், ஒரு பேரானந்தம் ஏற்பட்டுச்சு. ஓடி போய் அந்த சிவலிங்கத்தை கட்டிக்கிறாரு. அவரோட அன்பு மிகுதியினால என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியாம குதிக்கிறாரு, ஆடுறாரு, ஓடுறாரு. பக்கத்துல இருந்து ஒரு கல்லை எடுத்து லிங்க திருமேனியில அடிக்கிறாரு. அவருடைய பரவச நிலைதான் அது. நாம ஒரு குழந்தைய கொஞ்சும் போது அந்த குழந்தைக்கு நம்ம மேல அன்பு ஆசையும் அதிகமாயிருச்சுன்னா அந்த குழந்தை என்ன பண்றதுன்னே தெரியாம போயிடும். உடனே நம்மள அடிச்சு விளையாடும். சில சமயம் கடிக்க கூட செய்யும். பெரியவங்க நாம கூட ஒருவர் மேல அன்பு அதிகமாயிடுச்சுன்னா செல்லமா அவங்கள அடிச்சு விளையாடுவோம், அடித்து பேசுவோம். சாக்கியரும் அப்படிதான். அவருக்கு சிவன் மேல அன்பு பொங்குது. அந்த ஆனந்த நிலையில அவரால சொல்லவே முடியல. அன்னைக்கு முடிவு பண்ணிட்டாரு, தினமும் இவரை பார்த்தப்புறம்தான் நம்ம சாப்பிடணும்னு. மறுநாள் வரும்போது முதல் நாள் என்ன நடந்துச்சுன்னு யோசிக்கிறாரு. அப்போ நானா கல்லால அடிச்சேன்? கண்டிப்பா இல்ல. என்ன அப்படி செய்ய வச்சதே அவர் தானே. நம் செயலின் மூல காரணமே அவர் தானே. அப்படின்னா என்னுடைய செயலும் அவரால் தான் நடத்தப்பட்டது, அவரால் மட்டும்தான். அப்போ அவருக்கு அந்த செயல் பிடிச்சிருக்கு அப்படின்னு தானே அர்த்தம். தினமும் நான் இந்த செயலை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாரு. தினமும் வருவாரு, பக்தி பரவசம் ஆவாரு. அங்க இருக்கக்கூடிய ஒரு கல்லை எடுத்து லிங்க திருமேனியில அடிப்பாரு, திரும்ப போயிடுவாரு. இது வழக்கமா தொடர்ந்து நடந்து வந்துட்டு இருந்தது. ஒரு குழந்தை நம்மளை அடிச்சாவோ அல்லது கடிச்சாவோ அதுக்கு அதோடைய அன்பும் சந்தோஷம் அப்படின்றது தான் காரணம்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். போது நம்மளையே படைச்சவர் தானே ஈசன், அவருக்கு தெரியாதா சாக்கியரின் அன்பு? அவரால் உணர்ந்து கொள்ள முடியாதா?
ஒரு நாள் அவர் சாப்பிட உட்காரும் போது சாட்டுன்னு ஒன்று நினைவுக்கு வந்து, இன்னைக்கு நாம சிவனை கல்லால அடிக்கலையே அப்படின்னு. உடனே அப்படியே சாப்பாடை விட்டுட்டு எழுந்து ஓடுறாரு. அங்கு போய் அவரை பார்த்து ஒரு கல்லை எடுத்து ஈசன் மீது அடிக்க போகும்போது ஈசனாரும் உமையம்மையோடு காட்சி கொடுக்குறாங்க. அன்பின் மிகுதியினாலும் ஆழ்ந்த பரவச நிலையிலும் கூட அனைத்தையும் செய்பவன் நானே என உணர்ந்த உன்னுடைய பக்தி மிக பெரியதுன்னு கூறி இந்த கணமே என்னுடன் வருவாய் என சொல்லி அவரை அடியார் வரிசையில சேர்த்துக்கிறாங்க. இவருடைய குரு பூஜை மார்கழி மாதம் பூராடம் நட்சத்திரத்துல கொண்டாடப்படுகிறது. எப்போதுமே நாம செய்யக்கூடிய செயல்களை விட அதற்கான உண்மையான காரணத்திற்கு தான் அனைத்து பலன்களுமே கிடைக்கும். அடுத்த வாரம் மற்றொரு நாயன்மாரை பற்றி நாம் சிந்திக்கலாம்.
இந்த பதிவின் மூலம் சாக்கிய நாயனார் நமக்கு சொல்லும் கலியுக நீதி என்ன என்பதை குரு பார்வையில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
புவிவாழ்த்த வாழ்க. உங்களுக்காக உங்களுள்ளிருந்து உங்கள் ஆத்மேஸ்வரன் பேசுகிறேன். நன்றி சக்தி, நன்றி அனீஷ். ஒரு மிக சிறந்த பதிவு கொடுத்துருந்தீங்க. சாக்கிய நாயனார் அவருடைய வரலாறுலேருந்து நமக்கு ரெண்டு விஷயம் தெளிவாக வருது. அவர் சைவத்திலிருந்து பௌத்தம் மாறுறாரு. பௌத்தம் போன அப்புறம்தான் சைவத்துடைய நூல்கள் படித்து தெளிவு பெற்று திரும்பி பௌத்தத்திலிருந்தே ஈசனை நோக்கி வழிபாடுகள் பண்ணுறார். அப்போ ஒரு முன்னாடி சைவத்தில் இருக்கும்போது இது ஏன் அவருக்கு தெரியல அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். எல்லார்ட்டையுமே ஒரு பழக்கம் இருக்கும். அதாவது இப்போது மார்க்கெட்டில் எது ரொம்ப ட்ரெண்டாக இருக்கோ நம்ம அதை நோக்கி தான் போவோம். உதாரணத்துக்கு சொல்லணுன்னா இப்போ நம்ம சாப்பிட்ற பழங்கள்லேயே புதுசு புதுசாக இப்போ நிறையா பழம் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம போனோன்னா அந்த புது பழங்களை வாங்கி டேஸ்ட் பண்ண தான் பார்ப்போம். அது சத்து இருக்குது இல்லை அதெல்லாம் நம்ம யோசிக்க மாட்டோம். அந்த புது பழத்தை வாங்கி தான் டேஸ்ட் பண்ண பார்ப்போம். ஏன்னா உங்களுக்கு எங்கே பார்த்தாலுமே அதுதான் இருக்குது. அதனால் அதை தான் டேஸ்ட் பண்ண பார்ப்போம். அதுக்கப்புறம் தான் நம்ம பழைய பழங்களை உடைய அருமை புரிஞ்சுக்கிட்டு, என்னடா நமக்கு இது சாப்பிட்ட அப்புறம் உடம்பு கொஞ்சம் வீக்காக இருக்கே, நம்ம அந்த பழம் சாப்பிட்லாம் அந்த மாதிரி போகும். இதுவும் அதே மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே அந்த பௌத்தம் பௌத்தம்னு வரும்போது அவர் அங்கே மாறிடுறாரு. அதுக்கப்புறம் இல்லை இது நமக்கு நம்ம மனசுக்கு இது ஒத்து வரலையே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் சைவத்தை நாடுறாரு. சைவத்துடைய புத்தகங்கள் படிக்கிறாரு. படித்து சிவனை நோக்கி போகிறார்.
இதில் நமக்கு தெரிகிற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, முக்கியமான விஷயம், இந்த மதம் அப்படிங்கிறது உடலுக்கு மட்டும்தானே தவிர ஆத்மாக்கு கிடையாது. எப்போ அவர் பரிபூர்வமாக உள் மனசோட சிவனை ஏற்று அவர் பாதத்துக்கு சரணாகதி ஆகுறாரோ அந்த நொடியிலேயே அவருக்கு வந்து முக்தி கிட்டிருது. அதாவது தன்னுடைய பசியையும் பொருட்படுத்தாமல் சிவனுக்கு நம்ம செய்ய வேண்டியதை செய்யலையே அப்படின்னு சொல்லி உடனடியாக போய் பண்ணும்போதே அவருக்கு அந்த இடத்துல வந்து முக்தி அப்படிங்கிறத சிவன் வந்து கொடுத்துட்றாரு. இது வந்து சிவன்கிட்ட அப்படிங்கிறது இல்லாமல் எந்த தெய்வமாக இருந்தாலும் முழு சரணாகதி இருக்கணும். தெய்வமாக இருந்தாலும் குருவாக இருந்தாலும் முழு சரணாகதி இருந்தால் அவங்களால கண்டிப்பாக நமக்கு வந்து முக்தி அருள முடியுங்கிறது இது விளக்குது. நன்றி, வணக்கம். புவிவாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.